ஓம் விநாயகா போற்றி, ஓம் சனீஸ்வரரே போற்றி. ஏழரைச்சனி பதிவில் பார்ப்போம். பொதுவாக ஏழரைச்சனிஎன்றால் என்ன? ஏழரைச்சனி என்ன செய்யும்? ஏழரைச்சனி யாரை பாதிக்கும்? ஏழரை சனியின் பாதிப்புகளிலிருந்து எவ்வாறு நாம் நிவர்த்தி செய்து கொள்வது என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பாவக்கிரகங்களில் சனி முழு பாவராவார். ஏனென்றால் சூரியனை விட்டு வெகு தொலைவில் ஏறத்தாழ எண்பத்தெட்டு கோடி அறுபது லட்சம் மைல் தூரத்தில் உள்ளதாக நூல்கள் குறிப்பிடுகிறது. அந்த வகையில் சனி சூரியனின் ஒளியை குறைவாக பெறும் கிரகம் என்பதால் பாவத்தன்மை அதிகம் பெறும் கிரகமாகிறார். அவருடைய பார்வைகளான மூணு ஏழு பத்தாம் பார்வைகள் உண்டு. அதன் மூலம் பாவத்தன்மைகளை அதிகம் செய்வார். எனவேதான் சனியின் பார்வை சர்வநாசம் ஏற்படும் என்பார்கள். சனியை பொறுத்தவரை அவர் நல்ல நிலைமையில் இருக்கும்போது நல்ல பலன்களும் செய்வார். அதாவது உள்ளாட்சி பதவிகளின் உயர் பதவிகளையும் தருவார். சொல்லுவதென்றால் அரசன் முதல் ஆண்டி வரை என்பார்கள், பிரதமர் முதல் பியூன் வரை தருவான் என்று பதிவுகளை போட்டுள்ளேன். எனவே அந்த விதத்தில் சனியை பொறுத்தவரை எல்லா வித பலன்களையும் செய்வார். ஜாதக ரீதியாக அவர் ஆதிபத்திய பலன்களை தரக்கூடியவராகிறார். நல்ல ஆதிபத்தியங்கள் வரும்போது நல்ல பலன்களை எல்லா கிரகங்களும் தரும். அசுப ஆதிபத்தியங்கள் வரும்போது எல்லா கிரகங்களும் அசுப பலன்களை செய்யும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் உண்மையாகும். இயற்கை பாவர் இயற்கை சுபர் என்று பிரிக்கப்பட்டுள்ளாலும் அனைத்து கிரகங்களும் நன்மையும் செய்யும் தீயமும் செய்யும். ஆனால் ஏழரைச்சனி காலத்தில் சனி அசுப பலன்களைத்தான் செய்வார். ஏனென்றால் சந்திரன் மீது சஞ்சாரம் செய்யும் காலமாகும். ஏழரைச்சனிஎன்றால் என்ன என்பதை பற்றி கூற வேண்டும் என்றால், பொதுவாக சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். நாம் பிறக்கும் அன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாகும். சந்திரன் ராசி ஜென்ம ராசியாகும். ஜென்ம ராசி என்பது நம் உடல் மனம் ரீதியான ப பலன்களை ஆராயும் இடமாகும். சந்திரன் ரீதியாகவும் நம் கோச்சாரத்தில் சந்திரன் கோச்சாரத்தில் சந்திரன் ராசி ரீதியாகத்தான் ஆராய முடியும். ஜாதகத்தை லக்ன ரீதியாக ஆராய்கிறோம். எனவே கோச்சாரத்தில் சந்திரனுக்கு பின்னால் சந்திரன் சந்தானி சஞ்சாரம் செய்யும் காலமும், ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலமும், இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் காலமும் ஏழரைச்சனி காலமாகும். ஏனென்றால் சனி ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்கிறார். மெதுவாக செல்லும் கிரகமாகும். ஒன்பது கிரகங்களில் மெதுவாக செல்லும் கிரகம் சனிதான். எனவேதான் மந்தன் என்பார்கள். அந்த விதத்தில் ஏழரைச்சனி என்பது முன் பின்னால் பன்னிரெண்டாம் வீட்டில் விரைய விரைய விரையச்சனி இரண்டரை ஆண்டு காலமும், ஜென்மச்சனி இரண்டரை ஆண்டு காலமும், பாதச்சனியாக இரண்டரை ஆண்டு காலமும், ராசிக்கு முன் பின் ராசியின் மீது சஞ்சாரம் செய்யும் மூன்று ராசிகள் சஞ்சாரம் செய்யும் ஏழரை ஆண்டு காலம் ஏழரைச்சனி எனப்படுகிறது. எனவே சந்திரனை அதிகம் பாதிப்பார்.
சந்திரனை பாதிக்கும் போது உடல் ரீதியான பாதிப்புகளும் மனம் ரீதியான பாதிப்புகளும் அதிகம் ஏற்படும். உடல் ரீதியான பாதிப்புகள் நோய் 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 நோய்கள், விபத்துகள், எதிர்பாராத சிற்சில இழப்புகளை ஏற்படும், நோய் நோய் பாதிப்புகள் ஏற்படும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளையும், மன ரீதியான அழுத்தங்கள், பண விவகாரங்கள், உறவுகள், மற்ற உயிர் இழப்புகள் ரீதியாக மன அழுத்தங்கள், நமக்கு எது மிக பிடித்ததோ அதை இழக்க வைத்து மன அழுத்தங்களையும் கொடுப்பார். சனியின் முதல் சுற்று மங்கு சனி என்பார்கள். முப்பது ஒரு இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில் இருக்கும்போது பன்னிரெண்டு ராசிக்கு முப்பது வருடம், முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சுற்று வருவார். மனிதனின் வாழ்வில் ஏறத்தாழ மூன்று சுற்றுகள் வருவதாகவும் நான்கு சுற்றுகளும் உண்டு. மூன்று சுற்றுகள் வருவதாக பொதுவாக கணக்கிடுவார்கள். மூன்று சுற்றுகள் என்று எடுத்துக்கொண்டால் முதல் சுற்று மங்கு மங்கு சனியாகவும், இரண்டாவது சுற்று பொங்கு சனியாகவும், மூன்றாவது சுத்தை மரண சனியாகவும் கூறுவார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் எல்லோருக்குமே. இனிமேல் சனி ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு தான். எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் எல்லாருக்கும் ஏழரை சனியின் பலனை அனுபவித்து தான் இருப்பார்கள். என்ன முற்காலத்தில் ஜோதிடத்தை பற்றி அறியாத காலத்தில், ஏனென்றால் முற்காலத்தில் ஜோதிடம் என்பது முற்றாம்பிராசர்கள் அரச பரம்பரை மட்டுமே அறிந்து அவர்கள் மட்டுமே பயன்படுத்தி வந்தார்கள். சாதாரண மக்கள் பயன்படுத்தாதை பற்றி அறியாத நிலையில் சாதாரணமாக செயல்பட்டு மாட்டிக்கொள்வார்கள். உடல் பாதிப்பு முன்னெச்சரிக்கை இல்லாமல் எதிலும் செயல்பட்டு பாதிப்புகளை அடைந்துள்ளார். ஏழரை சனியின் பாதிப்புகள் கடுமையாக அனுபவித்திருக்கிறதால் நாம் அதை வந்து அவ்வளோ பயப்பட தேவையில்லை. இப்பொழுது நவீன காலத்தில் ஏழரை சனியை பற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் ஜோதிடம் அனைவருக்கும் அன்றாடம் உபயோகப்படும் பொருளாக ஒரு அமைப்பாகிவிட்டது. எனவே ஏழரை சனியின் பாதிப்புகள் பற்றி அனைவரும் அறிந்து தற்பாது பாதுகாத்துக் கொள்ளலாம். எந்தவித பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாது. அந்த விதத்தில் ஏழரை சனியை பொறுத்தவரை என்ன செய்யும் என்றால், முன்பே சொல்லியபடி உடல் ரீதியான பாதிப்புகள், நோய் நோயை கொடுக்கும். வரும் முன்னம் காப்போம் ரீதியில் மருத்துவ எடுத்து எடுத்துக்கொள்ளலாம். சிறு அறிகுறி ஏற்படும் போதே அதை நிவாரணம் செய்து கொள்ள முடியும். அதே போல் இரவில் பயணம் செல்வது, பிரயாணங்கள் தவிர்ப்பது, போதை வஸ்துக்கள் போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமை உடலை கெடுத்துக் கொள்ளாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். டென்ஷன் இல்லாமல் விட்டு கொடுத்து போய் பொதுவாக தியானம், தவம், யோகா இந்த பயிற்சிகளில் அந்த காலங்களில் செயல்படுவது மனதை வலுப்படுத்தும் அமைப்பாகும். இதையெல்லாம் நாம் கண்டுபிடித்து ஓரளவுக்கு சனியின் பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். எதிலும் முன்னெச்சரிக்கையாகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உறவுகளின் இழப்புகள் ஏற்படாமல் விட்டு கொடுத்து, கணவன் மனைவியராகட்டும் மற்ற உறவுகளாகட்டும் விட்டு கொடுத்து போய் ஈகோ பார்க்காமல் செயல்படுவது, அனுசரித்து போவதன் மூலம் நாம் அனைத்து வித உறவுகளின் பிரிவுகளை பாதுகாத்துக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தை பல பல நல்ல பழக்க வழக்கங்கள், யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளின் மூலம் உடலை மனதை மனதை வேலைப்படுத்திக் கொள்ளலாம். உடலையும் பல பலப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் உடல் மன பாதிப்புகளை ஓரளவு நம்மால் பல்வேறு வழிமுறைகளை கடைபிடித்து நிவர்த்தி செய்து கொள்ளும் வழிமுறை தற்காலத்தில் அனைவரும் அறிந்து அறிந்து கொள்ள முடியுது.
எனவே பண ரீதியாகவும் புது முதலீடுகள் செய்யக்கூடாது, புது தொழில்கள் செய்யக்கூடாது. பெரிய முதலீடுகளில் மிகவும் கவனம் தேவை. அந்த சுய ஜாதக ரீதியான நம்ம அமைப்புக்கேற்ப செயல்பட்டு ஓரளவுக்கு நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். சரி, சனி எப்போ எப்போது பாதிப்பார், எவ்வளவு காலம் பாதிப்பார்? சனியை பொறுத்தவரை இரண்டரை ஆண்டு காலம் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் காலத்தில் அதிகமாக பாதிப்பார். இரண்டரை ஆண்டு காலம் என சந்திரன் மீது நேரடியாக சந்திரன் மேலே பயணம் செல்லும்போது உடல் மன பாதிப்புகள் கடுமையாக இருக்கும். அந்த காலத்தில் ஏழரை சனியின் காலம் ஏழரை ஆண்டு காலம், ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சந்திரன் சூரியன் சனி சஞ்சாரம் செய்கிறார். சனி சஞ்சாரம் செய்யும் இரண்டரை ஆண்டு காலமும் ஒருவருக்கு எல்லா வித அசுப பலன்களும் ஏற்படும் என்றால் ஒவ்வொருவரும் ஒரு நட்சத்திர பாதத்தில் தான் பிறந்திருக்கும். ஜென்ம நட்சத்திர பாதம் ரீதியாக நாம் கணக்கிட்டு ஆராய்ந்தோம் என்றால் நாம் துல்லியமான கால அளவை அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நவீன காலத்தில் மிக துல்லியமான கம்ப்யூட்டர் காலமாகியால் துல்லியமான காலத்தை அறிந்து எதிலும் பயன்படுத்துகிறோம். அன்று மணி மணி அடுத்து நிமிடம், அடுத்து செகண்ட். இன்று கம்ப்யூட்டர் உலகத்தில் டிஜிட்டல் கடிகார முறையில் அனைத்து காரியங்களும் டிஜிட்டல் முறையில் கண்காணிக்கப்படுகிறது. எனவே அந்த வகையிலும் ஜோதிடத்திலும் அப்டேட் செய்து கொள்ளும் காலமாகியால் பாகியல் ரீதியாகவும் பாதாச்சரங்கள் ரீதியாகவும் நாம் கணக்கிட்டு துல்லியமான நமது காலத்தை அறிந்து கொள்ள முடியும். என்றால் ஒன்பது பாதங்களுக்கு இரண்டரை ஆண்டு காலம், ஏறத்தாழ முப்பது முப்பது மாதம் முப்பது மாதம் தொள்ளாயிரம் நாட்கள், ஒரு பாதத்துக்கு நூறு நாட்கள். அந்த நூறு நாட்கள் நாம் துல்லியமாக கவனமாக கவனம், அதிலும் அந்த நேரத்தில் நம்மளுடைய சுய ஜாதக ஆய்வு செய்து கொண்டு நமக்கு எவ்வாறு பலன்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, நடக்க போவன ஜாதகம்தான் முதன்மை முக்கியம். சுய ஜாதக ரீதியாக ஏற்படும் தசாபுத்தி பலன்களின் இறுதியான முடிவை உறுதி செய்யும் காரணியே கோச்சாரமாகும். எனவே கோச்சாரத்தின் ஏழரை சனியின் பாதிப்புகளை நாம் முழுவதும் எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது நம் சுய ஜாதகத்தில் அந்த நூறு நாட்களில் என்ன வித தசாபுத்திகள் அந்தரங்கள் ஏற்படுகிறது என்பதை ஆராய்ந்து அந்த ரீதியில் அதன் வழிபாடுகள் மற்ற பரிகார முறைகள் ரீதியாக நான் ப பரிகார முறைகள் என்றால் அம்சங்களை பயன்படுத்தி நாமே வழிபாட்டு முறைகள் சொல்கிறேன். அந்த வகையிலும் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ஏழரை சனியின் பாதிப்புகளை நிச்சயம் பாதுகாத்து கொள்ள முடியும். அதிலிருந்து பெரிய தாக்கத்திலிருந்து சிறு சிறு பாதிப்புகளை நம்ம நிவர்த்தி செய்யும் பாதிப்புகளை அடைந்தே தான் தீர முடியும், தீர வேண்டும். எனவே ஒரு சிறு அளவாக நமக்கு பாதிப்புகள் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். என்னதான் ஜாதகத்தில் வலு இருந்தாலும். ஏனென்றால் ஜ சனியின் பாதிப்புகள் ஏழரை சனியில் ஒரு மனிதனை மனிதனாக்கி செல்ல வேண்டும் என்பதன் பலவித சோதனைகளுக்கு உட்பட்டு சோதனைகள் மூலம் மனி மனிதனை சாதனையாளராக்குவதே சனியின் வேலை என்று கூறுவார்கள். அந்த விதத்தில் சோதனைகளை சந்திக்கும் காலத்தில் நாம் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் சோதனைகளின் பாதிப்பு குறைவாக இருக்கும். மழை பெய்யும், மழையை நிறுத்த முடியாது, குடைபிடித்துக் கொள்ளலாம். கோடைகளின் வெப்பம் கோடைக்கு வந்து பாதுகாத்து கொள்ள நாம் குளிர் சாதன அனைத்து வித அமைப்புகளையும் பயன்படுத்துவதை போல்தான் நாம் அறிவுபூர்வமாக அறிவியல் ரீதியாகவும் நாம் நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும் ஏழரை சனியின் பாதிப்புகளிலிருந்தும்.
மருத்துவ சிகிச்சை மற்றும் ஓரளவு தேவையான நம் முன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மூலம் நம்ம ஏழரை சனி பாதிகள் பாது பாதிப்பிலிருந்து முழுவதுமாக பாது பாதிக்காமல் தப்பித்து கொள்ள முடியாது எனினும் ஓரளவுக்கு பாதிப்பிலிருந்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். ஏழரை சனியை பொறுத்தவரை நாம் வந்து வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் ஏழரை சனியின் வழிபாடு சனீஸ்வரர் வழிபாடு, முக்கியமாக ஈஸ்வரர் வழிபாடு, திருநள்ளாறு ஸ்தல வழிபாடு, கச்ச குச்சனூர் ஸ்தல வழிபாடுகள் போன்ற சனியின் முக்கியமான ஸ்தல வழிபாடுகளும், சனி பகவான் நவக்கிரகத்தில் சனி பகவான் சனிக்கிழமை வழிபாடுகளும் சிறப்பாகவே நமக்கு நல்ல பலன்களை தரும். அதிலும் அவருடைய அம்சங்களான தானியம் எள், வாகனம் காகம், ரத்தினம் நீலம், உலோகம் இரும்பு, மலர் புஷ்பம் என்று எடுத்துக்கொண்டால் கரும்பு ஓலை, சமித்து என்று எடுத்துக்கொண்டால் வன்னி சமித்து, இவைகளெல்லாம் பயன்படுத்தி நாம் வழிபாடுகள் செய்வதன் மூலமும் வழி தெய்வ தரிசனங்கள் செய்வதன் மூலமும் நமக்கு ஓரளவு கூடுதல் சக்தி பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சனிக்கு மிகவும் பா நிவர்த்தி செய்யக்கூடிய அப்படின்னா தான தர்மங்கள் செய்யுங்கள். முடிந்தவரை வயோதிகர்களுக்கும் வயது உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதே நேரத்தில் நோயாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நோயாளிகளுக்கும் மேலும் வறுமையால் பாதிக்கப்பட்டவர்கள், ஏதோ விதத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு தாழ்நிலையில் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதன் மூலமும் சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அமைந்திடும். கூடுதல் சக்தி பெறுவீர்கள் தெய்வ வழிபாடுகள் மூலம். ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். ஈஸ்வரர் வழிபாடும் செய்து கொள்வது சிறப்பாகும். இந்த வழிகளில் சனியின் அனைத்து பாதிப்புகளிலிருந்தும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். சனியை பற்றி மேலும் விளக்கமாக வரும் பதிவுகளிலும் பார்ப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.